உலகம் முழுவதுமாக பரவி வாழ்கின்ற தாய் தமிழ் சொந்தங்களுக்கு தமிழ் இளம் தலைமுறையினர் வலையொலி சார்பாக என் அன்பு கலந்த வணக்கம். SIR குறித்தான விரிவான காணொளியை வெளியிட முடியாதால் இந்த சிறு பதிவு. ஏன்னா SIR பற்றிய உண்மை தன்மையை மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் என்றால் இது அதிக அளவில் பரப்பப்படாமல் இருக்கிறது. மக்களுக்கு தெரிய வேண்டியது மிக மிக முக்கியமானது. SIR ஒரு நாசகர திட்டம். இது தமிழர்களுடைய வாக்குரிமையை பறித்து வட இந்தியர்களுக்கு வாக்கை உறுதி செய்ய இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதை தமிழக அரசு சட்டசபையில் அவசர தீர்மானமாக சர்க்கு எதிரான நிலைப்பாடை எடுக்க வேண்டும். யாரும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டாம். தேர்தல் ஆணையம் இதை திரும்ப பெறணும். அனைத்து கட்சிகளும் இதை தீவிரமாக எதிர்க்க வேண்டும். இது பாஜகவின் சதி. இது தமிழர்கள் அதிலும் சிறுபான்மையினருடைய வாக்குரிமையை பறிக்கும் திட்டம். இதற்கான சான்றாக பீகாரில் நடந்த முடிந்த தேர்தலில் சிலருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டு இருந்தது. அதில் பிரதானமாக சிறுபான்மையினர்கள்தான் இருக்கின்றனர். இது ஓட்டு மொத்தமாக ஜனநாயக படுகொலை. இது பாஜகவிற்கு யாரெல்லாம் வாக்கு செலுத்துபவர்களுக்கு அதிகமாக முன்னுரிமை அளித்து தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கும் திட்டம். விரைவில் இது குறித்து முழுமையான காணொளி வெளியாகும். நமது வலையொலியில் பதிவு செய்வோம். இது பற்றிய கூடுதலான தகவல் எக்ஸ் தளத்தில் இருக்கிறது. அதை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து இருக்கிறேன், பாருங்கள். அதிக வரவேற்பு தாருங்கள். இது மிக ஆபத்தான திட்டம். முதலில் இந்தியை திணித்தனர், எதிர்த்தோம். இந்திகாரர்களை திணிக்கின்றனர். EVM ஐ எதிர்க்கிறோம், சர்ரை திணிக்கின்றனர். இதில் இருந்தே பாஜக தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்று தெரிகிறது. இந்த திட்டத்தை ஆதரவு தரும் அனைவருமே ஆபத்தானவர்கள்தான். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். இதை கடந்து போக முடியாது. நாம் வலையொலியை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பத்தான் இது போன்ற பல உண்மைகள் வெளிவரும்.